கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் புனித இஞ்ஞாசியாருடைய திருவிழா வாழ்த்துக்களை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைய நாளில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த தலைப்பானது உடல் நலம் தரும் ஆண்டவரில் நாம் நம்பிக்கை கொள்வோம் என்பது. உண்மையிலேயே நீங்கள் ஒவ்வொருவருமே நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்படித்தானே? உண்மையா? எல்லாருமே நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கிறீங்களா? உண்மையா பொய்யா? உண்மை. உண்மையிலேயே பாராட்டுகின்றேன். இங்கே இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ இந்த இஞ்ஞாசியார் மீது, ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கின்ற அத்தனை கிறிஸ்துவ இறை மக்களுக்கும் இந்து மக்களுக்குமாக இஞ்ஞாசியார் மீது அதிகம் அதிகமான பற்று, பாசம், அன்பு, நம்பிக்கை இருக்கிறது. அவர்களெல்லாம் இயேசுவின் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை விட இஞ்ஞாசியார் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையானது அதிகமாக இருக்கிறது. உண்மையா பொய்யா? உண்மையா? இந்த நான் ஏன் இவ்வளவு தூரம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரையிலும் ஒவ்வொரு வருஷமும் திருவிழாவில் வந்து நான் பார்த்துருக்கிறேன். இந்த பத்து ஐந்து ஆண்டுகளும் தொடர்ந்து வந்திருக்கிறேன் நான், சரிங்களா? அதனால் பார்த்துருக்க எல்லாருமே இயேசுவின் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை விட யார் மீது நம்பிக்கை கொண்டிருக்க? இஞ்ஞாசியார் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை தான் அதிகமாக வைத்திருக்கின்றார்கள். நம்பிக்கைன்னா என்ன அப்படின்றத எபிரேயர்கள் எழுதிய புத்தகம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனமானது நமக்கு தெல்ல தெளிவாக சுட்டி காட்டுகிறது. என்ன சொல்லுது? யாராவது சொல்ல முடியுமா? எபிரேயர்கள் எழுதிய புத்தகம் பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவசனம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற ஐயமற்ற நிலை. கண்ணுக்கு புலப்படாதவை பற்றி ஐயமற்ற நிலை. நம்பிக்கை என்பது நம்ம கண்ணுக்கே தெரியாது, ஆனால் நமக்கு கிடைக்கும் என்ற உறுதியான அசைக்க முடியாத ஆழமான ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அதுதான் உண்மையான நம்பிக்கை என்பது.
ஆனால் நாம் பெரும்பாலும் என்ன செய்யறோம், நம்முடைய குடும்பங்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு முடியலை அப்படின்னா நாம் என்ன செய்வோம்? இங்கே ஆசியாட்ட வந்து உருக்கமாக மண்டி போட்டு மெழுகுதிரி ஏந்தி காணிக்கை போட்டு வேண்டுவோம் இல்லையா? உடனே நடக்கலை அப்படின்னா என்ன செய்வோம்? உடனே சரி இஞ்ஞாசியாட்ட பவர் குறைஞ்சு போச்சு போட்டுருக்குது, அதனால என்ன செய்வோம்? பக்கத்தில் இருக்கிற வெள்ளை மரியம்மாட்ட போவோம் அப்படின்னு என்ன செய்வோம்? அந்த கடையில் போயிட்டு திருப்பலி எழுதி உப்பு கொடுத்து என்ன செய்வோம்? மெழுகுதிரி வைத்து உப்புலாம் வாங்கி போட்டு ஜெபிப்போம். அங்கும் உடனே நடக்கலை அப்படின்னு என்ன செய்வோம்? உடனே ஆஹா இங்கேயும் நடக்கலை, இந்த வெள்ளை மரியம்மா மட்டும் பவர் குறைஞ்சு போச்சு போல இருக்குது, உடனே என்ன செய்வோம்? நம்ம வாடிப்பட்டிக்கு படையெடுத்து போவோம். குடும்பமாக என்ன செய்வோம்? கார் எடுத்துட்டாவது எவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்லை, நம்ம குணம் கிடைக்கணும் ஒரு நம்பிக்கையோடு என்ன செய்வோம்? நாம கார் எடுத்துட்டாவது வாடிப்பட்டி போய் மொட்டை போட்டு வேண்டிட்டு வருவோம் அப்படின்னு என்ன செய்வோம்? அங்கேயும் வேண்டுவோம். நல்லா நிறையா ரோஜாப்பூ மாலை பெருசாக வாங்கி கொண்டு போய் போட்டுட்டு விண்ணப்பங்கள்லாம் போட்டுட்டு வேண்டிட்டு வருவோம். ஒரு வாரம் ஆச்சு, பத்து நாள் ஆச்சு, ஒன்றும் சரியில்லை, அந்த மாதாவும் சரியில்லை போல் இருக்குது. அங்கே கிடைச்ச நமக்கு ஊற்று தண்ணியும் நமக்கு நல்ல ஒரு சுகத்தை கொடுக்கல. அதனால நம்ம என்ன செய்வோம்? அடுத்தது பூண்டி மாதா கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு, நம்ம அங்கே போவோம் அப்படின்னா செய்வோம், பூண்டி மாதாவுக்கு போவோம். அங்கே பூண்டி மாதா கோயிலுக்கு போயும் ஒரு மாதம் வரைக்கும் காத்திருப்போம். அந்த மாதாட்டையும் பவர் இருக்குது. அப்போ கடலுக்கு பக்கத்தில் இருக்க மாதாட்டம் மட்டும்தான் நிறைய ஆசீர்வாதம் இருக்கும். அங்கே மட்டும் போனால் மட்டும்தான் நமக்கு நிறைவான நல்ல சுகம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு என்ன செய்யறோம்? நம்ம வேளாங்கண்ணி நோக்கி மாலை போட்டு பாத யாத்திரையாகவே செல்லுகின்றோம். நமக்கு உடல் நலம் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும் நிச்சயமாக. கண்ணுக்கு புலப்படாத பற்றிய ஐயமற்ற நிலை. தெரியுங்களா? நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்று என்ன செய்யணும்? காத்திருக்கணும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? எதுக்குமே உதாரணம் சொல்ல முடியாது. ஒருத்தர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு ஒரு தந்தையினுடைய அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. ஒரு மாதமாக ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்கிறாங்க. ஒன்றும் எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் கொஞ்சம் கூட சரியே இல்லை. அந்த பகுதியில் இருக்கிற எல்லா மருத்துவமனையிலும் பெரிய பெரிய மருத்துவமனை எல்லாத்துலேயுமே பார்த்துட்டாங்க. என்ன செய்யலை, சரியாகவே இல்லை. டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க, அஞ்சாறு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, தூக்கிட்டு போங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா?
நீங்கள் இனிமேல் காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போக சொல்லிட்டாங்க. இப்போ அந்த ஃபாதருக்கு என்ன செய்கிறாங்க, உங்கள் அம்மா வந்து இவ்வளோ மோசமான கண்டிஷனில் இருக்கிறாங்க, அதனால் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, சொல்லிட்டாங்க. அவரும் வேகமாக சரி நம்முடைய தாயை இறப்பதற்குள்ளே போய் பார்த்துடலாமே அப்படின்ற ஒரு நிலையில் போகிறார். போகும்போது உற்றார் உறவுகள் சொந்த பந்தம்னு என்ன செய்வாங்க, ஒருத்தர் சாகுன்ற தடுவாக்கி வந்துட்டாங்க அப்படின்னா எல்லாருமே ஒன்றா குவிஞ்சிருப்பாங்களா? இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? எல்லாம் இருப்பாங்க. அது மாதிரி வந்துட்டாங்க எல்லோரும். அதில் போட்டு கையெழுத்து போட்டு என்ன செய்யணும், அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணின்னு கூட்டிகிட்டு போகணும், வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். அந்த நிலைமையில் போயிட்டு என்ன செய்கிறார் அவர், போகும்போது போய் பார்த்தா பேச்சு இல்லை, மூச்சு மட்டும்தான் போயிட்டுருக்குது, எந்த விதமான அசைவும் ஒன்றுமே இல்லை. அதனால் சரி வீட்டுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, கையெழுத்தை போட்டுட்டார். கையெழுத்தை போட்டாச்சு. ஒரு சாமியாராச்சு இல்லையா, எல்லாத்துக்கும் தைரியமாக சொல்லக்கூடியவர், அவருக்கு தைரியம் இருக்கணுமா இல்லையா? இருக்கணுமா இல்லையா? எல்லாத்துக்கும் கவலைப்படாதுங்க, கடவுள் பார்த்துக்குவார், கடவுள் குணம் கொடுப்பாருன்னு சொல்லக்கூடியவங்க என்ன செய்யணும், சாமியாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்கணுமா இல்லையா? அதனால் அவர் என்ன செஞ்சார், அந்த நம்பிக்கையோட அந்த டாக்டர்கிட்ட பேசுகிறாரு. சரி தூக்கிட்டு போங்க சொல்லிட்டீங்களே, இதை விட வேற எங்கே போனால் இவங்களை காப்பாற்ற வைக்க முடியும், அதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு என்ன செய்கிறாரு அந்த தந்தையானவர் அங்குள்ள மருத்துவர்கிட்ட டாக்டர்கிட்ட கேட்குறார். அப்போ அந்த டாக்டர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்யலாம், திருச்சிக்கோ மதுரைக்கோ அல்லது கோயம்புத்தூருக்கோ பெரிய இடத்திற்கு போனீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்றுக்குண்டான ஒரு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். ஆஹா சரிடா, ஏதோ ஒரு வகையில் நம்ம கடவுள் நமக்கு நம்முடைய நம்பிக்கையை என்ன செய்கிறாரு, புடமிட்டு பார்க்கிறார். அதனால் நம்முடைய தாயை ஆண்டவர் நிச்சயமாக காப்பாற்றுவார் என்ற ஒரு எண்ணத்தோடு என்ன செய்கிறாங்க, உடனே எந்த ஆம்புலன்ஸில் வீட்டுக்கு கொண்டு போகணுன்ற எண்ணத்தோடு இருந்தாங்களோ வீட்டில் போய் என்ன செய்கிறாங்க, மற்ற சொந்த பந்தமெல்லாம் போயிட்டு வீட்டில் என்ன செய்வாங்க, இறந்து இறந்து கொண்டு வர போகிறாங்க அப்படின்னாலோ அல்லது வந்தோடனே இறந்து போகிற நிலையிலேருந்து என்ன செய்வாங்க, வீட்டில் சரி பண்ணி வைப்பாங்க இல்லையா? அது மாதிரி ஒரு பக்கம் பெற்ற பிள்ளைகளாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த பிள்ளை என்ன செஞ்சார், ஆண்டவர் ஏதோ ஒரு வகை நமக்கு வெளிச்சத்தை கொடுக்குறார் என்ற ஒரு நம்பிக்கையோட ஆம்புலன்ஸில் எந்த ஆம்புலன்ஸு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னு வந்துச்சோ அதே ஆம்புலன்ஸில் என்ன செய்கிறாங்க, அவர் மருத்துவமனையிலிருந்து மதுரை நோக்கி போகிறார். போன உடனேயே அங்கே அந்த மருத்துவர் என்ன செஞ்சாங்க, உடனே எமர்ஜென்சி வார்டில் வச்சு அவங்கள பேச வச்சுட்டாங்க. நினச்சி பாருங்க, கண்ணு திறக்க முடியாமல் பேச்சுவார்த்தை இல்லாமல் வெறும் மூச்சு மட்டும்தான் இருந்தது, எந்த ஒரு அசைவுமே இல்லாத ஒரு நிலையில் இருந்த அந்த தாய் என்ன செஞ்சாங்க, பேச வச்சுட்டாங்க. பேச வச்சுட்டு என்ன செஞ்சாங்க, திரும்ப தூக்கி கொண்டு போய் என்ன செஞ்சாங்க, ஐசியூ வார்டில் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நாள் போட்டாங்க. அங்கே என்ன செய்யுது, வெறும் டியூப் மட்டும்தான் போடுது, மூச்சு மட்டும்தான் வருது, எந்த விதமான முன்னேற்றம் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியாது. ஐசியூவில் நம்மளை பார்க்க விட்டால் கூட என்ன செய்யறோம், நாம இப்படி கண்ணில் பார்க்கலாமே தவிர எந்த விதமான ஒரு முயற்சி இல்லை. ஆனாலும் அந்த தந்தையான என்ன செஞ்சார், எப்படியாவது நம்முடைய தாய்க்கு ஆண்டவர் சுகம் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறார். அவர் எழுபத்தி ஐந்து வயதை தாண்டியவர்களாக இருக்கின்றார்கள். அப்போ எப்படி இவ்வளவு தூரம் மோசமான நிலையில் இருக்கிறாங்களே, எப்படி வருவார் அப்படின்ற ஒரு நிலையில் காத்து கொண்டிருக்கிற பொழுது அவர் என்ன செய்கிறாங்க, ஒரு பதினைந்து நாள் கழித்து வார்டுக்கு மாற்றுறாங்க. வார்டுக்கு மாற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசி முன்னேற்றம் அடைந்து விட்டார்கள். கடைசியில் ஒரு மாதமாக அந்த மருத்துவமனையில் பெரிய உயர்ந்த ஒரு சிகிச்சை கொடுக்கக்கூடிய மருத்துவமனையிலிருந்து ஒரு மாதங்கள் கழித்து என்ன செய்கிறாங்க, அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்க. வருகின்ற பொழுது ஆம்புலன்ஸை வச்சு ஒரு பணத்தை போல் தூக்கிட்டு வந்தவங்களை போகும்போது என்ன செய்கிறாங்க, ஒரு வேன் வச்சு வேனில் அழகாக கொண்டுட்டு போகிறாங்க. உண்மையிலேயே ஆண்டவர் மீது அவர் கொண்டு இருந்த அசைக்க முடியாத ஆழமான ஒரு நம்பிக்கையை தான் எனக்கு குணப்படுத்துது. அதனால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாமும் பல நேரங்கள் இன்றைக்கி நற்செய்தியில் கூட வாசிக்க கேட்டோம். என்ன செய்ய, முடக்குவாதம் முற்றவனை நாலு பேர் தூக்கிட்டு வந்து என்ன செய்ய, கூரையை பிச்சுக்கிட்டு இயேசு இருக்கிற இடத்துல கொடுக்குறாங்க. அந்த முடக்குவாதம் முற்ற மனிதனுக்கு நம்பிக்கை இருந்ததோ இல்லையோ, இவனை அந்த மனுஷனை தூக்கிட்டு போனோம்னா அவனுக்கு இயேசு குணம் கொடுப்பார் என்ற ஒரு நம்பிக்கையானது தூக்கிட்டு வந்த நாலு பேருக்கு இருந்தது. அப்ப அவங்களுடைய நம்பிக்கையை பார்த்து இயேசு என்ன செய்கிறார், அவங்களுக்கு நல்ல குணத்தை கொடுக்கிறார், சுகத்தை கொடுக்கிறார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில இயேசு நடிச்சு நிறைய இடங்களை நாம பார்க்கலாம். முப்பத்தெட்டு ஆண்டுகளாக பெத்சா குளத்தை வடியில் படுத்து கிடந்த ஒரு மனுஷனுக்கு அந்த குளத்துல என்ன சில குளம் கலங்குகின்ற பொழுது அவனை கொண்டு போய் உள்ளே இறக்கி விடுறதுக்கு ஆள் இல்லை. அவருக்கு வயசு எத்தனை வயசு? முப்பத்தெட்டு வயசு. இயேசு எத்தனை வயசு வரையிலும் உலகத்தில் வாழ்ந்தாரு? இயேசு எத்தனை வயசு உலகத்தில் வாழ்ந்தாரு? முப்பத்தி மூணு வயசு வரையிலும். ஆனால் அந்த குளத்தில் படுத்து கிடந்த குளத்தடியில் படுத்திருந்திருக்க எத்தனை வயசு? முப்பத்தி எட்டு வயசு. அப்போ இயேசுனுடைய அவர் பிறப்பதற்கு முன்னதாக இருந்தே படுத்து கிடந்தவர் அந்த குளத்தில் இறக்கி விடுறதுக்கு ஆள் இல்லையே என்ற ஒரு நிலைமை இருக்கின்ற பொழுது, ஆனால் இயேசு என்ன செய்றார், அந்த வழியாக போகின்ற பொழுது அவருடைய பார்வை என்ன செய்தாங்க, அவருடைய படுது. தன்னுடைய நான் பிறப்பதற்கு முன்னாடி இருந்தே படுத்து கிடக்கிற மனிதனுக்கு சுகம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செய்கிறாரு, உன்னுடைய படுக்கையை தூக்கி கொண்டு நடு என்று சொல்லுகிறார். அப்ப அந்த மனிதன் என்ன செய்யல, எதுவுமே ஐயோ என்னை தூக்கி கொண்டு போய் குளத்துல விடுங்களேன்னு சொல்லவே இல்லை. இயேசு சொன்ன ஒரே வார்த்தை மேல அசைக்க முடியாத ஆழமான ஒரு நம்பிக்கையை விட்டு என்ன செய்கிறார், உடனே தூக்கிட்டு ஓடிட்டார். அங்க பாருங்க, ஆண்டவர் அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையில அவர் நம்பினார், அவருக்கு நடந்தது.
அதே போல பார்த்தீங்கன்னா விவிலியத்தில் பார்க்கலாம், கண்ணு தெரியாமல் இருந்தவங்க என்ன செய்றாங்க? ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே என் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி கத்தி கதறி அழுத்தி கூப்பிடுற பொழுது கூட வருகின்ற சீடர்கள் மக்கள் எல்லாரும் கத்தாத கத்தாத என்ன செய்றாங்க? தடுத்து நிறுத்துறாங்க. ஆனால் அந்த மனுஷன் என்ன செய்யறா? மேலும் மேலும் சத்தமா வேகமாக குவி அடிக்கிறேன்னா, ஐயோ எனக்கு இந்த நேரத்தை விட்டுட்டேன்னா எனக்கு வேற ஒரு வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது, அதனால எப்படியாவது என்னுடைய சத்தமானது இயேசுனுடைய காதுல விழ வேண்டும் என்று மீண்டுமாக சத்தமாக கத்துகிறார். அப்ப இயேசு என்ன சொல்றார்? அவனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்றார். அழைச்சிட்டு வந்த உடனே என்ன செய்றாரு? அழைச்சிட்டு வந்து என்ன செய்றாரு? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அந்த மனுஷன் என்ன சொல்லுகிறாரு? நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும், எனக்கு சொத்தோ சுகமோ பொண்ணோ பொருள் எனக்கு தேவையே இல்லை, எனக்கு தேவையானது பார்வை மட்டும்தான் வேணும் அப்படின்றார். ஆண்டவர் அவருக்கு பார்வை கொடுக்கின்றார். பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் பாடுபட்டு கொண்டிருந்த, கஷ்டப்பட்டு கொண்டிருந்த அந்த பெண்மணி இயேசுனுடைய ஆடையை தொட்டாலே நான் குணமடைவேன் என்று சொன்னார். தொட்டார், குணமடைந்தார். அப்பொழுது இயேசுவுக்கு மட்டும்தான் தெரிந்தது தன்னுடைய ஆடையிலிருந்து ஒரு வல்லமையானது வெளிப்பட்டது என்று. அப்ப அந்த பெண்மணியானவள், இத்தனை வருஷமா நாம துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோமே, நமக்கு குணப்படுத்துகின்றது ஆற்றலும் வல்லமை படைத்தவர் இயேசு மட்டும்தான், அவரை தொடரணும் அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை, அவருடைய ஆடையை தொட்டாலே நான் குணமடைவேன். அவருடைய நம்பிக்கையானது அங்கு ஆழமாக இருக்கிறது. நூற்று தலைவன் சொல்லுகிறான், நீர் என்னுடைய இல்லத்தில் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன், நீர் ஒரு வார்த்தை சொல்லும், என் மகன் வேலையால் குணமடைவான். பாருங்க, ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும் வேலையால் குணமடைவான். யாராவது அந்த அளவுக்கு நாம அசைக்க முடியாத ஆழமான நம்பிக்கை கொண்டவர்கள் நாம் இருக்கிறோமா நினச்சி பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் உடனே நம்ம கேட்டது கிடைக்கல அப்படின்னா உடனே சிலர் என்ன செய்கிறாங்க, வேற்று தெய்வ வழிபாடுகளுக்கு கூட இன்றைக்கி போகிறாங்க இல்லையா? குறி கேட்கறதுக்கு போகிறாங்க, ஜோசியம் பார்க்கறதுக்கு போகிறாங்க இல்லையா? வேற்று தெய்வ இடங்களில் போயிட்டு செய்வனை செய்யணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு அன்னைக்கு போகிறாங்க. இப்போ யாரு மேலே நம்பிக்கை இல்லை? இயேசுவின் மீது நம்பிக்கை இல்லை. நீங்கள் எங்கே வேளாங்கண்ணிக்கு போனாலும் சரி, பூண்டிக்கு போனாலும் சரி, அல்லது இங்கேயாசியார் கோயிலுக்கு இங்கே வந்தாலும் சரி, வெள்ளமரியா மண்டபம் போனால் நம்ம குணப்படுத்துகின்ற ஆற்றலும் சக்தியும் வல்லமையும் படைத்தவர் யார்?
இயேசு ஆண்டவர் மட்டும்தான். அதனால் அவர் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு நாம் வாழ வேண்டும் என்றால் நாம் ஒருவருமே அவருடைய காயங்களிலே நமக்காக என்ன செய்த குத்தப்பட்டார் இல்லையா, அந்த காயங்களிலிருந்து ரத்தமும் தண்ணீரும் வழிந்தோடு வருது இல்லையா, அந்த காயங்கள் மீது நீங்கள் ஒருவருமே நம்பிக்கை கொண்டிருந்தால் மட்டும்தான் நாம் ஒருவருமே குணமடைய முடியும். அதான் எசாயா கொடுத்த புத்தகம் ஐம்பத்தி மூன்றாவது அதிகார நான்கு ஐந்து வசனம் சொல்லுகிறது, அவருடைய காயங்களினால் நாம் குணமடைந்துள்ளோம். அதுவே பேதுருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தில் பார்த்தோம்னால் அவருடைய காயங்களால் நாம் குணமடைந்திருக்கின்றோம் என்பதையும் அங்கு சுட்டி காட்டுகின்றார். எனவே பழைய ஏற்பாட்டிலும் சரி புதிய ஏற்பாட்டில் நாம் பார்த்தோம் என்றால் அவருடைய காயங்களின் மீது நாம் வைத்திருக்கின்ற அன்பு நம்பிக்கை தான் நமக்கு குணம் கொடுக்கிறது. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, இது அருமையான நாளிலே நமக்கென்று அருமையான ஒரு வாய்ப்பினது உடல் நலம் தருகின்ற ஆண்டவர் மீது நாம் ஒருவருமே நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் முன்னுரையில் அழகாக வாசாக என்னன்னா, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். என்னதான் கோடி கோடியாக கோடி கோடியாக சம்பாரித்து வச்சாலும் நோய் நொடிகள் வந்து நாம் சாப்பிட முடியாமல் அதை அனுபவிக்க முடியாமல் இருந்திருந்தால் எந்த விதமான ஒரு புண்ணியமும் இல்லை. அதனால் அந்த காலத்தில் பெரியவங்களாம் அனுபவபூர்வமாக அனுபவித்து சொல்லியிருக்கின்றார்கள். அந்த ஒரு நல்ல ஒரு உடல்நலத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய வல்லமை மாற்றம் படைத்தவர் ஆண்டவர் இயேசு மட்டுமே. அதற்காக நம்முடைய பங்கினுடைய பாதுகாவலர் இஞ்ஞாசியார் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேச என்பதற்காக நீங்களும் நானும் இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவர் உங்களையும் என்னையும் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு வைத்து பாதுகாத்து நடத்துவாராக. ஆமென்.